வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை மாற்ற வேண்டும், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். நாளை நடைபெறுகிறது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது தேர்தல் ஆணையம். பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கில் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றம். இன்று நடைபெறும் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi உரை. பஞ்சாபில் வரலாறு காணாத கனமழையால் கடும் சேதம். பிரதமர் narendramodi நாளை நேரில் ஆய்வு. இந்தியா இஸ்ரேல் இடையே வணிகத்துறையில் முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில் கையெழுத்து. இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நிதி பாதுகாப்பிற்கு உள்நாட்டு தயாரிப்புகளில் வணிக நிறுவனங்கள் கவனம் செலுத்த வேண்டும், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கும் விவகாரம். ஆதார் அட்டையை ஆவணமாக எடுத்துக்கொள்ள தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். ஜெர்மனி, இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஓசூரில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் என பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூற்று பத்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் வாக்குகள் திருட்டு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. சமூக வலைதளங்களுக்கு நேபாள அரசு விதித்த தடையை எதிர்த்து போராட்டங்கள். போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பேர் உயிரிழப்பு, இருநூறு பேர் படுகாயம். விரிவான செய்திகள். இந்தியாவை மீண்டும் உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக மாற்றுமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களை வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் பிளாட்டினம் விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதாரம் அதிக தன்னம்பிக்கை கொண்டதாகவும் ஏற்றுமதியில் சிறந்து விளங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உலகளாவிய நிலையற்ற தன்மையின் தாக்கம் தேசிய பொருளாதாரத்தில் மிக குறைவாக உணரப்படும் இடத்தில் சுயசார்பு பாரதம் இருக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறும் நிலையில் அதற்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்ஷன் ரெட்டி களமிறங்குகிறார். பாஜக எம்பிக்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி கூட்டம் தில்லியில் நேற்று தொடங்கியது. தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறைகள் பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதேபோல் இண்டி கூட்டணியும் கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வாக்களிப்பு ஒத்திகை பயிற்சியை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்றும் நடைபெற்றது. இதேபோன்று எதிர்க்கட்சி அணி எம்பிக்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் சோனியா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. இந்த பயிலரங்கில் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் முன்மொழிந்தார். அதில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு பயனளிக்கக்கூடிய ஜிஎஸ்டியில் தைரியமாக சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் உணவு மற்றும் மருந்து பொருட்களின் விலை பெருமளவு குறைந்து மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்யும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சிறு வணிகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் என பல தரப்பினரும் இதன் மூலம் பெருமளவு பயன்பெற முடியும் என்றும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எம்பிக்களுக்கான பயிலரங்கின் முதல் நாளில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக கடைசி வரிசையில் அமர்ந்திருந்ததாக குறிப்பிட்டார். இது அவரது எளிமை மற்றும் பணிவை எடுத்துரைக்கும் வகையில் இருந்ததாகவும், இது அங்கு பங்கேற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார்.
No, we have uh, our Karyashala, uh, B J P M Ps uh, training program going on. It's a very uh, systematic and, as always, B J P's uh, uh, culture is extremely professional. Our M Ps have whole day from this morning eight o'clock attended the training session, and we are always like that. And Honorable Prime Minister was throughout from the morning till night, Honorable Prime Minister was attending all the training sessions.
இந்த பயிலரங்கின் நிறைவு விழாவில் இன்று பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் வாக்களிப்பு நடைமுறைகள் குறித்து எம்பிக்களுக்கு அடிப்படை பயிற்சி அளிப்பதற்காக இந்த பயிலரங்கு நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மொத்தம் உள்ள இருபத்தி மூன்று மாவட்டங்களையும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் ஒன்றரை லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தை பஞ்சாப் மாநில பாஜக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் விவசாயிகளையும் பிரதமர் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இஸ்ரேல் இடையே புதிய முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி இருநாட்டு முதலீட்டாளர்களும் பல்வேறு துறைகளில் தங்களது முதலீடுகளை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலை சேர்ந்த பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளிடையே நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்று இஸ்ரேல் நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நிதி பாதுகாப்பிற்கு உள்நாட்டு தயாரிப்புகளில் வணிக நிறுவனங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி வளர்ச்சி கவுன்சிலின் ஐம்பத்து ஆறாவது மாநாட்டில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது உலக சூழ்நிலையில் எழும் சவால்களை பொருட்படுத்தாமல் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருவதாக அமைச்சர் கூறினார். நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் வணிக நிறுவனங்கள் தங்களது தயாரிப்புகளில் உள்நாட்டு உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பியூஷ் கோயல் கேட்டுக்கொண்டார். நாட்டின் வலிமைக்கு வணிக நிறுவனங்கள் முதுகெலும்பாக திகழ்வதாகவும் சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டி வருவதாகவும் அவர் கூறினார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மூலம் தற்போது வணிகம் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு புதிய ஊக்கம் கிடைத்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் தொடர்பான விவகாரத்தில் ஆதார் அட்டையை ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் சூர்யாகாந்த், ஜாய்மால்யா பக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு பனிரெண்டு ஆவணங்களில் ஆதார் அட்டையையும் ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தது. ஆதார் அட்டையை ஆவணமாக எடுத்துக்கொள்ளும் போது அதன் உண்மைத்தன்மையை தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். தீவிரவாத அமைப்பிடம் தொடர்பில் இருந்ததாக தூத்துக்குடியில் பணியாற்றி வந்த பீகார் இளைஞர்களிடம் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். பயங்கரவாத சதி வழக்கில் தமிழ்நாடு உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பீகாரில் எட்டு இடங்களிலும், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் தலா ஒரு இடத்திலும், உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு இடத்திலும், ஜம்மு காஷ்மீரில் ஒன்பது இடங்களிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் தூத்துக்குடி சிலுவைப்பட்டி தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த முஸ்பிக் ஆலம் உள்ளிட்ட மூன்று பேரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்களின் போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். நேபாள நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்நாட்டில் இயங்கும் அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டும் என அந்நாட்டின் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அன்று சமூக வலைதள நிறுவனங்கள் பதிவு செய்ய ஏழு நாட்கள் காலக்கெடு வழங்கியது நேபாள அரசு. அந்த கெடு முடிந்த நிலையில் நான்காம் தேதி அன்று பதிவு செய்யாமல் உள்ள இருபத்தி ஆறு சமூக வலைதளங்கள் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிறுவனங்கள் பதிவு செய்யும் வரையில் தடை நடவடிக்கை தொடரும் என அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தற்போது எக்ஸ், ஃபேஸ்புக், யூடியூப் என இருபத்தி ஆறு சமூக வலைதளங்கள் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. நேபாள அரசின் சமூக வலைதள தடைக்கு பேச்சுரிமை ஆர்வலர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தடைக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. காத்மாண்டு உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தொடரும் போராட்டம் காரணமாக நேபாளம் முழுவதும் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. ஜெர்மனி, இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனது ஜெர்மனி, இங்கிலாந்து பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்ததாக கூறினார். மொத்தம் பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், இதன் மூலம் பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று வேலை வாய்ப்புகள் கிடைக்க உள்ளதாகவும் கூறினார். தூத்துக்குடியைப் போல ஓசூரிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலும் தெரிவித்தார்.
இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பதிமூணு பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூற்று பத்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு நேர்காணல் அளித்துள்ள அவர், நீட் தேர்வை ஒழிப்பதாக பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி திமுக அரசு மாணவர்களையும் பெற்றோர்களையும் தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் கடந்து விட்டது. இந்த ஆட்சி பொறுப்பேற்று இதுவரைக்கும் நீட்டிற்கு எந்த வித முடிவும் காணவில்லை.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் வாக்குகள் திருடப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிடிவி தினகரனுக்கும் தனக்கும் இதுவரை எந்த கருத்து வேறுபாடும் இருந்ததில்லை என்றார். அஇஅதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று ஆரம்ப காலத்திலிருந்து தாம் கூறி வருவதாக தெரிவித்த நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன் தன்னை பற்றி பேசியிருப்பது வருத்தம் அளிப்பதாக கூறினார். முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் திருடப்பட்டதாகவும் இது தொடர்பான தகவல்களை அடுத்த சில நாட்களில் வழங்கவிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு எதிராக திமுக வாக்களிப்பதை தமிழ் சமூகம் மன்னிக்காது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பிரதமர் narendramodi தான் காரணம் என்று கூறினார். இதுவரை எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எத்தனை நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்பது குறித்து முதலமைச்சர் தெளிவான விளக்கம் அளிக்கவில்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார்.
தமிழர் ஒருவர் இந்த பாரத தேசத்தின் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாளைய தினம் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மறக்க முடியாத தினம். ஆனா நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இங்கே உள்ள காங்கிரஸ் கூட்டணியையும் மன்னிக்க முடியாத தினம்.
நாடு முழுவதும் கண்தானம் குறித்து மத்திய அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
மானிடராய் ஆதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் அவ்வை மூதாட்டி. எந்நேரமும் ஓயாமல் செல்போனை பார்த்தபடி இருக்கும் தலைமுறையாக நாம் அனைவரும் மாறிவிட்ட நிலையில் கண் பார்வை எவ்வளவு முக்கியம் என்பதை அது இல்லாதவர்களால் தான் மிகச்சரியாக சொல்ல முடியும். கண்தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் மத்திய சுகாதார அமைச்சகம் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை இருவார காலத்திற்கு கண்தானம் இருவார விழா கொண்டாடுகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் அரசு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை வளாகத்தில் கண்தானத்தின் சிறப்புகளை வலியுறுத்தி சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் தேவி மீனால் சேலம் அரசு மருத்துவமனை கண் வங்கி சார்பில் மிக அரிதான கண் அறுவை சிகிச்சைகளை செய்து மருத்துவர்கள் சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்தார்.
ஒரு ஹீமோஃபிலியாவில் இருந்த ஒரு பதினேழு வயது குழந்தைக்கு அந்த கண், இடது கண் வந்து வெளியிலேயே வந்திருந்த பொழுது பல்வேறு வெளி மருத்துவமனைகளும் அதனை செய்ய இயலாது அப்படின்னு கூறிய பொழுதும் ஃபீஃபாங்கிற அந்த ஃபேக்டர்ஸ் கொடுத்து நம்ம ரொம்ப அருமையாக அவருடைய அந்த கண் வந்து நமக்கு அந்த சர்ஜரி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நிகழ்வாக இருந்தது. அது ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு பேருக்கு இந்த கண் தானத்தினால இந்த கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது பண்ணி அந்த கண்களுக்கு ஒளிப்பெற செய்திருக்கிறார்கள்.
உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையின்படி உலக அளவில் நாற்பத்தைந்து மில்லியன் மக்கள் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு சதவீதம் பேர் கருவிழி பாதிப்பால் பார்வை இழந்துள்ளனர். இந்தியாவில் மட்டும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் கருவிழி பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். கருவிழி பாதிப்படைந்தவர்களுக்கு மாற்று கருவிழி பொருத்தினால் பார்வையை திரும்ப கொண்டு வர முடியும் என்பதால் அனைவரும் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும் என்கிறார் அரசு மருத்துவமனை கண் சிகிச்சை பிரிவு துறைத் தலைவர் பேராசிரியர் அன்பரசி.
கருவிழியின் மூலமாக பார்வை இழந்தவர்கள் அதிகம். கருவிழி தானம் ஒரு சிம்பிளான ஒரு கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் கருவிழி தானம் மூலமாக அவர்களுடைய பார்வை இழப்பை மீண்டும் பெற முடியும். அனைவரும் க கண் தானம் செய்யலாம். பிறந்த குழந்தை முதல் எண்பது தொண்ணூறு வயது முதியவர்கள் வரை எந்த விதமான ஆப்ரேஷன், கண் கண் சம்பந்தமான கிளாக்கோமா ஆப்ரேஷனோ கேட்ராக்ட் ஆப்ரேஷனோ பண்ணவர்கள் யாராக இருந்தாலும் கண் தானம் செய்யலாம்.
தொற்று நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் தவிர மற்ற அனைவரும் தொண்ணூறு வயது வரை கண்தானம் செய்ய முடியும் என்பதால் கண்தானம் செய்ய தயக்கமின்றி முன்வர வேண்டும் என்பதே மருத்துவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் இறப்பிற்கு பிறகும் இந்த அழகான உலகை காண வேண்டுமா? அவசியம் கண்தானம் செய்யுங்கள். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். சென்னை சைதாப்பேட்டையில் நவீன மருத்துவ உபகரண வசதிகளுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இருபத்தி எட்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் ஆறு தளங்களுடன் விபத்து மற்றும் முதலுதவி சிகிச்சை, வெளி நோயாளிகள் பிரிவு, அறுவை சிகிச்சை அரங்கு, இரத்த வங்கி, அவசர கால பிரிவு, மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தை பிரிவு ஆகியவற்றை இந்த மருத்துவமனை கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கே என் நேரு, மா சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பழனி திருவாவினன்குடி கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பழனி கிரிவல பாதையில் நடைபெற்று வரும் பெருந்திட்ட வளாக பணிகளுக்காக ஆய்வுக் கூட்டம் திருக்கோவில் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், பழனி கோவில் மற்றும் கல்லூரி பள்ளிகளில் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் பற்றாக்குறை இருப்பது உண்மைதான் என்றும் காலி இடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார்.
சர்வதேச எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் குமரன் கல்லூரியில் லிம்கா கின்னஸ் சாதனை முயற்சியாக திருக்குறள் வாசித்தல் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவிகள், பேராசிரியர்கள் என இரண்டாயிரத்து ஐநூறு பேர் திருக்குறள் கல்வி அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறள்களை ஒரே நேரத்தில் ஒருமித்த குரலில் வாசித்தனர். மாணவிகளின் வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை உலக சாதனையாக அங்கீகரித்து லிம்கா கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற செய்யப்பட்டுள்ளது.
என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். உவப்பக் கலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். கற்றனை கூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எளிமையும் ஏமாப் புடைத்து.
தஞ்சாவூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூர் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனையில் தொடங்கிய பேரணியை தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முக்கிய பகுதிகள் வழியாக சென்ற பேரணியில் ஏராளமான மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள் கலந்து கொண்டு கண்தான விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை ஏந்தி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக புகழ்பெற்ற கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் கண்ணாடி பாலம் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டது. இந்த பாலத்தை தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வருகின்றனர். பாலத்தின் உறுதித்தன்மையை பலமுறை ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் பாலம் வலுவாக இருப்பதாக தெரிவித்தனர். ஆனால் தற்போது இரண்டாவது முறையாக பாலத்தில் உள்ள கண்ணாடிகளில் விரிசல் ஏற்பட்டு உடைந்துள்ளது. எனவே அந்த பகுதியில் மட்டும் தடுப்பு வைத்து சுற்றுலா பயணிகளை அனுமதித்து வருகின்றனர். எனவே கண்ணாடி பாலத்தின் உறுதித்தன்மை ஆய்வு செய்து பழுதடைந்துள்ள கண்ணாடியை உடனே சீரமைக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேச எழுத்தறிவு தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் எழுத்தறிவின்மையை போக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. எழுத்தறிவு தினத்தின் முக்கியத்துவம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
நாட்டிலேயே எழுத்தறிவு பரவினால்தான் அடிப்படை பலமாக இருக்கும் என்கின்றார் பேரறிஞர் அண்ணா. ஒரு மொழியை எழுதவும் படிக்கவும் தெரிந்து இருப்பதே எழுத்தறிவு ஆகும். ஒவ்வொரு தனி மனிதனும் எழுத்தறிவு பெற்றிருப்பது நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமாகும். எனவே எழுத்தறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தவும் எழுத்தறிவு இல்லா உலகை உருவாக்கவும் ஐநா அமைப்பின் அங்கமான யுனெஸ்கோ அறிவுறுத்தலின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
எழுத்தறிவு பெற்றவர்களால் மட்டுமே சமூக நிலைமையை புரிந்து செயல்பட முடியும். குறிப்பாக பெண்களுக்கு எழுத்தறிவும் கல்வியையும் முக்கியமாகும். ஆகவேதான் எழுத்தறிவின்மையை போக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. அதில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் குறிப்பிடத்தக்கதாகும். இத்திட்டம் நாடு முழுவதும் கல்வி கற்காத பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் திறன் மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதாகும். இதன் நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஐந்து கோடி பேருக்கு கல்வி கற்பிப்பதை இலக்காக கொண்டுள்ளது. மேலும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலம் கிராமத்தில் பலர் எழுத்தறிவு பெற்றுள்ளதாக ஆசிரியர் காந்திமதி தெரிவிக்கிறார்.
இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்துல ஆசிரியரா பணியாற்றத்துல நான் ரொம்ப பெருமையாவும் ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கிறேன். ஏன்னா இந்த ஊர் மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே எழுத தெரியாம படிக்க தெரியாம எல்லாருமே கை நாட்டு, எங்க போனாலும் கை நாட்டு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த திட்டம் கொண்டு வந்ததுல இருந்து கொஞ்சம் பேர் முதல்ல வர்றதுக்கு தயங்குனாங்க. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தரும் எழுத படிக்கிறதுக்கு எல்லாரும் கையெழுத்து போடுறதை பார்த்து நிறைய மக்கள் ஈவினிங்ல வந்து வந்து எங்ககிட்ட வந்து படிக்கிறாங்க. இப்போ இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் முதல்ல அவங்கவுங்க பேரை வந்து எல்லாருமே எழுத கத்துக்கிட்டாங்க. அதுல ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு.
வந்து எல்லாரும் என்னை கை நாட்டுன்னு கேலி பண்ணாங்க. புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலமாக இப்போ நான் வந்து கையெழுத்து போடுறேன். சின்ன சின்ன இது கற்றுக்கினேன், எழுத படிக்க கற்றுக்கின்னு இப்போ எங்கே போனாலும் நான் எழுதுறேன், படிக்கிறேன். ஏரி வேலை கையெழுத்து போடுறேன், பேங்க்குக்கு போனாலும் எழுதுறேன். இப்போ எனக்கு எங்கன்னா போனால் வந்தால் கூட நல்லா இருக்குது. பஸ்ஸெல்லாம் பார்த்து போகிறேன் நான். இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் ஐயாவுக்கு நன்றி.
அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அந்நாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கின்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப அனைவருக்கும் எழுத்தறிவு கொடுக்க செய்வோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.
இஸ்ரேலில் உள்ள ஜெருசலேம் நகரில் ஓடும் பேருந்தில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தலைநகர் ஜெருசலேமில் இன்று ஓடும் பேருந்தில் ஏறிய இரண்டு பயங்கரவாதிகள் பயணிகள் மீது சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பதினைந்து பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல் நடத்திய இரண்டு பயங்கரவாதிகளையும் காவல்துறையினர் சுட்டுக் கொன்றதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை நடத்தியதாக கூறிய இரண்டு பாலஸ்தீன போராளிகளை பாராட்டியுள்ள போதும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற இடத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரில் ஆய்வு செய்தார்.
இந்திய பங்குச் சந்தைகள் ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் எழுபத்து ஆறு புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டி முப்பத்து இரண்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்து நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து எட்டு ரூபாயாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஐம்பத்து ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் நானூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து எண்பதாயிரத்து நானூற்று எண்பது ரூபாயை எட்டியுள்ளது. வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இத்தாலியின் ஜானிக் சின்னரை தோற்கடித்து ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்கராஸ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளார். நியூயார்க்கில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான ஜானிக் சின்னரும் கார்லஸ் அல்கராஸும் மோதினர். இந்த போட்டியில் ஆறு இரண்டு, மூன்று ஆறு, ஆறு ஒன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஜானிக் சின்னரை அல்கராஸ் தோற்கடித்தார். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற அல்கராஸுக்கு நாற்பத்து மூன்று கோடி ரூபாயும் இரண்டாம் இடம் பிடித்த ஜானிக் சின்னருக்கு இருபத்தோரு கோடி ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இருபத்தி மூன்று வயதை அடைவதற்கு முன்பு பல முக்கிய போட்டிகளில் வென்ற முதல் வீரர் என்ற பெருமையை அல்கராஸ் பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.